அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வாழ்க்கையிலே நம்மில் பலர்களும் கடன்களோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடன்களை அடைப்பதற்காக வாழ்விலே பல நேரங்கள் மிக வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். சம்பாதித்து கடன்களை அடைக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டே இருக்கிறோம். அந்த முயற்சியோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த கடன்கள் நீங்குவதற்கான இந்த துஆவையும் நாம் சேர்த்து ஓதினோம் என்று சொன்னால் நம்மின் கடன்களை அல்லாஹ் அடைக்கிறான் என்று நபியவர்கள் கற்றுத்தந்தார்கள். ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்து காட்டுவார்கள். நிறைய துஆக்களை நபியவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த துஆவை சஹாபாக்களுக்கு நபியவர்களே கேட்டு கற்றுக் கொடுத்ததாக ஹதீஸுகள் நமக்கு சொல்லித் தருகிறது. நபியவர்கள் கேட்பார்கள், அலா உஅல்லிமுக துஆஅன், உங்களுக்கு நான் ஒரு துஆவை கற்றுத்தர வேண்டாமா? ததுஊ பிஹி, அந்த துஆவை கொண்டு நீங்கள் துஆ செய்வீர்கள் என்றால், லவ்கான அலைக்க மிஸ்லு ஜபலி உஹதின் தைனா, உங்களின் மீது உஹது மலை அளவிற்கு கடன் இருந்தாலும், ல அத்தாஹுல்லாஹு அன்க, உங்களை தொட்டும் அந்த கடனை அல்லாஹ் அடைத்து விடுவான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உஹது மலை அளவு கடன் இருந்தாலும், உஹது மலை என்பது மிக பிரம்மாண்டமானது, பல கிலோமீட்டர்கள் பறந்து விரிந்து செல்கிற மிக பிரம்மாண்டமான உஹது மலை. அந்த மலை அளவுக்கு உங்களுக்கு கடன்கள் இருந்தாலும் அல்லாஹ் அதை அடைத்து விடுவான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியவர்கள் சொல்லும் வார்த்தை ஆக உன்னதமான உயர்ந்த சத்தியமான வார்த்தை என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆக கடன்களை அடைப்பதற்காக ஓடிக்கொண்டு அதற்காக சம்பாதித்து அடைக்க வேண்டும் என்று நினைக்கிற நாம் இந்த துஆவையும் நிச்சயமாக ஓதினோம் என்று சொன்னால் நம்மின் கடன்களை அடைப்பதற்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். அல்லாஹ் கடன்கள் இல்லாத வாழ்வை தருவானாக. நபியவர்கள் கற்றுத்தந்தார்கள். அந்த துஆ உங்களுக்கு தமிழிலும் அரபியிலும் ஸ்கிரீனிலே தெரியும். நீங்கள் அதை பார்த்து ஓதிக்கொள்ளுங்கள். நிரப்பமாக இந்த துஆவை ஓதுங்கள். அல்லாஹ் கடன்கள் இல்லாத வாழ்வை தருவானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரஹ்மான துன்யா வல் ஆஹிரா வரஹீமஹுமா துஅதி மன் தஷாஉ மின்ஹுமா வ தம்னஉ மன் தஷாஉ இர்ஹம்னி ரஹ்மத்தன் துக்னீனி பிஹா அன் ரஹ்மதி மன் சிவாக அல்லாஹும்ம அக்னினி மினல் ஃபக்ரி வக்தி அன்னி அத்தைன. மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கிறேன். ரஹ்மான துன்யா வல் ஆஹிரா வ ரஹீமஹுமா துஅதி மன் தஷாஉ மின்ஹுமா வ தம்னஉ மன் தஷா இர்ஹம்னி ரஹ்மத்தன் துக்னீனி பிஹா அன் ரஹ்மதி மன் சிவாக அல்லாஹும்ம அக்னினி மினல் ஃபக்ரி வக்தி அன்னி அத்தைன. சிறப்பான துஆ. இம்மை மறுமையின் ரஹ்மானான அல்லாஹுவே, அந்த இம்மை மறுமையின் ரஹீமான அல்லாஹுவே, நீ நாடியவர்களுக்கு அந்த இம்மை மறுமையிலிருந்தும் கொடுக்கிறாய், நீ நாடியவர்களுக்கு அந்த இம்மை மறுமையிலிருந்தும் நலவுகளை நீ தடுக்கிறாய். யா அல்லாஹ், எனக்கு நீ கிருபை செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட கிருபை என்றால், உன் அல்லாத யாரிடத்திலும் நான் தேவையாக மாட்டேனே, உன் அல்லாத யாருடைய ரஹ்மத்தை தொட்டும் நான் தேவையாக மாட்டேனே, அப்படிப்பட்ட முறையிலே எனக்கு நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், ஏழ்மையிலிருந்து என்னை பாதுகாத்து செல்வத்தை தருவாயாக, என்னை தொட்டும் எல்லா கடன்களையும் நீ அடைத்து விடுவாயாக என்ற பொருள் கொண்ட இந்த துவாவை நபியவர்கள் கற்றுத்தருகிறார்கள். இந்த துவாவை நிரப்பமாக ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கடன்கள் இல்லாத நல்ல வாழ்வை தருவான். அல்லாஹ் கடன்களிலிருந்தும் நம்மை பாதுகாத்து சிறப்பான வாழ்வுக்கு சொந்தக்காரர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.